ஹாய் நண்பா நண்பீஸ், முதலமைச்சர் ஸ்டாலின் 110 விதியின் கீழே நிறைய அறிவிப்புகள் பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ் ஃபேவராக வெளியிட்டார். ஆனால் கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ் தரப்பில் பார்த்தீங்கன்னா ஒரு சிலர்லாம் இதுக்கு வந்து வரவேற்பும் தெரிவிச்சிருக்காங்க, எதிர்ப்பும் தெரிவிச்சிருக்காங்க. இது விஷயமா அரசு ஊழியர்கள் சங்கம்லாம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நம்ம தமிழக சட்டசபையில் 110 விதியின் கீழே முதலமைச்சர் ஸ்டாலின் வெளியிட்ட அறிவிப்புகள்லாம் அரசு ஊழியர்கள் ஆசிரியர்களை கடனாளியாக்கும் அப்படின்னு அரசு ஊழியர்கள்லாம் குற்றம் சாட்டியிருக்காங்க. நம்ம முதலமைச்சர் ஸ்டாலின் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 9 அறிவிப்புகள் வந்து அரசு ஊழியர்கள் ஆசிரியர்களுக்காக வெளியிட்டார். முதலமைச்சரை வெளியிட்ட நிறைய அறிவிப்புகளை பார்த்தீங்கன்னா நிறைய சலுகைகள் இருக்குது. அந்த சலுகைகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு கட்டத்தில் கவர்மெண்ட்டுக்கு திரும்ப பெறக்கூடிய தொகையை தான் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காரு. இது வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் மத்தியில் அரசு ஊழியர்கள் ஆசிரியர்களுக்கு சலுகை செய்வது போல காட்டி ஏமாற்றத்தை உருவாக்கியிருக்காராம். இந்த அறிவிப்பு எல்லாமே பார்த்தீங்கன்னா புறந்தள்ளிட வேண்டும் சொல்கிறாங்க. ஆக்சுவலி வந்து அரசு ஊழியர்கள் ஆசிரியர்கள் தேவையை பார்த்தீங்கன்னா இந்த ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் தான். அரசு ஊழியர்கள் ஆசிரியர்கள்லாம் பணி நிறைவுக்கு அப்புறமா நிம்மதியான ஒரு வாழ்க்கையை வாழணும்னா இந்த ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் அறிவிக்கணும். அதை பற்றி அறிவிக்காமல் சலுகைகள்லாம் கொடுக்குற மாதிரி கொடுத்துட்டு எல்லாமே பார்த்தீங்கன்னா திரும்ப பெறக்கூடிய தொகையாக தான் வந்து அனௌன்ஸ் பண்ணிக்கிறதா குற்றம் சாட்டியிருக்காங்க. இதில் வந்து வரவேற்கத்தக்க விஷயம் பார்த்தீங்கன்னா இந்த டிஎன்எஸ் அலவன்ஸு சென்ட்ரல் கவர்மெண்ட் அனௌன்ஸ் பண்ணதை ஃபாலோ பண்ணி ஸ்டேட் கவர்மெண்ட் அனௌன்ஸ் பண்ணாங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த சரண் விடுப்பு ரத்து பார்த்தீங்கன்னா இந்த வருஷத்துலேயே வந்து நடைமுறைப்படுத்த போகிறாங்க. இந்த ரெண்டு அனௌன்ஸ்மெண்ட்டை தான் பார்த்தீங்கன்னா வரவேற்கிற மாதிரி இருக்குது. மற்ற அனௌன்ஸ்மெண்ட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா ஏமாத்துற வேலைன்னு சொல்கிறாங்க. கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸோட நம்பிக்கை பெறுவதற்காக ஸ்டாலின் அரசாங்கம் இது மாதிரி ஏமாத்துற வேலை பண்ணிட்டு இருக்கிறதா குற்றம் சாட்டியிருக்காங்க. ஆக்சுவலி எலெக்ஷன் டைமில் திமுக அரசாங்கம் வாக்குறுதியாக கொடுத்த விஷயம் வந்து நடைமுறைப்படுத்தினா மட்டுமே ஆசிரியர்கள் அரசு ஊழியர் நம்பிக்கையை அரசு பெற முடியும்ட்டு அவங்க சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் மகப்பேறு விடுப்பில் பார்த்தீங்கன்னா சிறப்பு காலமுறை ஊதியத்தில் பணியாற்றக்கூடிய பெண்களுக்கு எதுவும் அனௌன்ஸ் பண்ணாதது ஏமாற்றம் அளிக்கத்தாகவும் குற்றம் சாட்டியிருக்காங்க. ஸோ 110 விதியின் கீழே முதலமைச்சர் ஸ்டாலின் வெளியிட்ட அறிவிப்புகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா அரசு ஊழியர்களை கடனாளியாக ஆக்கும் சொல்கிறாங்க. 2021 திமுக அரசாங்கம் கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றினா மட்டும்தான் எங்களுடைய நம்பிக்கையை பெற முடியும்ட்டு அரசு ஊழியர்கள் சங்கம்லாம் சொல்லியிருக்காங்க. அதுவரை பார்த்தீங்கன்னா போராட்டங்கள் தீவிரமடையும் சொல்கிறாங்க. ஸோ முதலமைச்சர் ஸ்டாலின் வெளியிட்ட இந்த 9 அறிவிப்புகள் விஷயமா உங்களுடைய கருத்துக்கள் ஏதாவது இருந்தால் கமெண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you நண்பா நண்பீஸ்.